அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மயு.
நான் Thiru.
நவியா.
ஸோ நேற்று போட்ட இந்த காணொலி வெங்கட் பாக் உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னு நம்புகிறோம். அது வந்து ஒரு சாதாரணமான சண்டே எங்களுக்கு. இப்போ எங்கே போக போகிறோம்னா
சொல்லுங்க,
திருப்பியும் பாடு.
எங்க போறோம்?
அமெரிக்காவுக்கு.
வட அமெரிக்காவுக்கும் தென் அமெரிக்காவுக்கும் போறதுக்கு இடையில
பிராங்க் தானே பண்றீங்க?
யா,
எங்க போக போறீங்க?
பனாமா கனால் பார்க்க அமெரிக்காவுக்கு.
அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவில் இல்லையே பனாமா கனால் இருக்கு.
அப்போ
அமெரிக்காவுக்கு கப்பல் போற வழியில இருக்கு
அதான் இப்போ அங்கே தான் I think so, அப்படி தான் நினைக்கிறேன்.
என்றுதான் நினைக்கிறேன். அப்படியா?
அங்கே தான்.
படிக்கல அப்படிதான் படிச்சேன்னா நான் எப்படின்னு தெரியல. அது சுவாரஸ்யமா இருக்கும்.
ஸோ அந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
எங்களோட காணொலியில பாருங்க, அது எங்களுக்கு ஆதரவாகவும் இருக்கும்.
அது எங்களுக்கு ஒரு ஆதரவாகவும் சப்போர்ட்டாகவும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு,
எங்களை நீங்க அடிக்கடி காணொலியில பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டு.
யா, அடுத்து நிறைய பேர் ஒரு விஷயம் சொல்லணும். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொலி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சப்போர்ட் நிறைய வருது. நிறைய பேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். என்னமையோ
யா,
அடுத்து சொல்லியிருப்பேன் நான் நேற்று என் காணொலியில் எனி நோ சுகர்னு.
No sugar.
No sugar, நான் சுகர் எடுத்துக்க போகிறது இல்லை இனி. அதாவது நான் ஒரு செய்ய போகிறேன். அந்த சேலஞ்சுக்கு நான் வந்து முக்கியமாக சுகரை அவாய்ட் பண்ண போகிறேன் ஃபுல்லாகவே. அதுக்கு கேட்டிங்கன்னா என்ன, கோக் குடிக்கலாதா, ஃபேண்டா ஸ்ப்ரைட் குடிக்கலாம், குடிக்கலாம். ஜீரோவில் இருக்குது தானே இப்போ எல்லாம். ஸோ அது குடிச்சிக்கலாம். சாக்லேட் கிரேவிங்ஸ் இருக்கிறவங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் கண்டிப்பாக காணொலியில் காமிக்கிறேன். உங்களுக்கு கிரேவிங்ஸ் இருக்கும்போது என்னென்ன சாப்பிட்லான்னு. ஆல்ரெடி நாங்கள் ப்ளஸ் எவ்வளோ, ஸோ அதனால தான் இந்த weight loss challenge.
நேற்றும் ஒரு பார்க்குக்கு இன்றும் பார்க்காமா?
<laughs> So yeah, அப்போ நாங்கள்
இல்லையா, அந்த பாக்கு வந்து புல்லுல இருந்தது, இந்த பாக்கு ஃபுல்லா தண்ணியில இருக்க போகுது.
எக்ஸாக்ட்லி
எஸ்,
இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் காணொலியை தொடர்றோம்.
வாட்டர் பார்க் தானே.
யா, மரங்களை பாருங்க, அதுதான் அந்த கொடுத்து வச்சு ஒவ்வொரு கலர்ல இருக்கும். ஃபோட்டோஸுக்கு வீடியோஸுக்கு சூப்பராக இருக்கும். மஞ்சள், சிவப்பு. இப்போதான் பழுப்பு மஞ்சள் இருக்கு. இனி பேரும் இனி மஞ்சள் ஆவ மரங்கள்.
இந்த ரோட்டெல்லாம் ஸ்னோ காலத்தில் ஓடைக்கல சும்மா அந்த மாதிரி இருக்கும். கவனம் ஓடணும், ஏன்னா வழுக்கும். ஐஸ் எல்லாம் படிஞ்சு போய் அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கும். முகம் பார்க்குற மாதிரி இருக்கும் கண்ணாடி.
ஆனா இங்க வலிச்சிருவாங்க.
ஏன்னா சில்லோட வலிச்சிருவாங்க. என்றாலும் பாருங்க, மஞ்சளுக்குள்ளால ஒரு சிவப்பு மரம் ஒன்று தெரியுது, எவ்வளோ வடியாக இருக்குது. அதுக்கிட்ட தான் போகிறோம்.
அக்கா வீட்டு ரோட் மாதிரி.
அவ்வளோ வடிவாக இருக்கு. வாவ்.
இதான் பாடிஷ பானோஃப். அங்க ரைட்ல காட்டுங்க மையம். அப்படியே பாடி மைக்கு வேலை செய்தான்னு தெரியல. திருப்புங்க ஒருக்கா, முன்னுக்கு திருப்புங்க. பாடிஷ பான்ஹோஃப். அடுத்து அங்க அப்படியே அஞ்சப்பர் இருக்கு, தெரியுதா?
அஞ்சப்பரண்டா சாப்பாட்டு கடை.
சாப்பாடு ரெஸ்டாரண்ட். எல்லாரும் வந்து டிக்டாக்ல போயிட்டு பாருங்க. அஞ்சப்பர்னு உலகம் எல்லாம் இருக்குதானே இந்தியால அஞ்சப்பர் ரெஸ்டாரண்ட். இதான் ஜெர்மனுக்கும் சுவிஸுக்கும் இடையில இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன். ஜெர்மன் ட்ரெயின் எல்லாம் இங்கே தான் வரும்.
சுவிஸுக்கு வடிவு என்ன சொல்லுங்க பாவம்.
ம்.
சொல்லுங்க.
நீட்னஸா?
நீட்னஸ் ஸ்னோ, அதை விட வடிவு பழைய பில்டிங்ஸ் அப்படியே வச்சுருப்பாங்க,
ஆ யா, பழமை பழமையா அப்படி வச்சிருப்பாங்க.
மறக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க. அதை
உண்மைதான்.
ரோட்டெல்லாம் வேலை நடக்குது.
30ல போவோம், இல்லாட்டி ஃபோட்டோ எடுத்துருவாங்க.
ஃபோட்டோ அடித்து போட்டு வடிவாக அனுப்புவாங்கன்னா அப்படி இல்லை, ஃபோட்டோ எடுத்து போட்டு நாங்கள் உங்களை ஃபோட்டோ எடுத்துனாங்க, கஷ்டப்பட்டு எடுத்துனாங்க, நீங்கள் வேகமாக போய்க்கல, அப்போ வடியாக போவோம் கிளியராக வேற இல்லைன்னு சொல்லி ஒவ்வொரு வேகத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபோட்டோவுக்கு காசு அனுப்புவாங்க.
வீட்டுக்கு ஃபோட்டோக்கு வர காசு கேட்பாங்க.
இங்கே வச்சிருக்கும், பார்த்துட்டு சிரிக்கும்.
சிரிக்கும் போது எங்களுக்கு லேட் ஆயிரும்.
மேலால் அவுட்டோபான் ஹைவே, கீழால நார்மல் ரோட்.
இதுதான் அந்த ரோஷ் டவர்.
சுவிஸ்லேயே உயரமான பில்டிங் நினைக்கிறேன்.
இல்லை, ஒரு முக்கியமான அறிவிப்பு என்ன தெரியுமா?
ம்.
என்னன்னா, இதுக்காலையா போவோம் கார், அதுக்குள்ள கொஞ்சம் போவோமா இல்லையா?
இதுக்குலாம் இல்லை, போங்க நேரம்.
ஓகே, பேர்ஸ்ஃபெல்டனுக்கு கவனமாக உள்ளே வரணும். ஏன்னா பேர்ஸ்ஃபெல்டன் ஏரியாவுக்கு வந்தோம்னா அந்த ஏரியா ஆட்கள் இல்லாட்டிக்கு நாங்கள் எங்களுக்கு ஃபைன் அடிப்பாங்க. அடுத்து இப்போ வரலாம், 15 நிமிஷத்துக்கு மேலே நிற்கணும். 15 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வெளியேறிட்டீங்கன்னா இந்த ஏரியா விட்டு வீட்டுக்கு ஒரு நல்ல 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 இதாக வரும்.
நானும் வந்து பார்த்தேன் ஆன்லைனில் போலீஸாக கதைக்கிறாங்க. வடியா எனக்கு விளங்கையில்.
இல்லை, இதான் இது.
போகக்கூடாத இடத்த காட்டிட்டு போகலாம் 30ல், நான் 15 நிமிஷத்துக்கு மேலே நிற்கக்கூடாது இது ஒன்று சொல்லித்தான்.
இல்லை, நிற்கணும்.
அதான்.
15 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் நின்னீங்க.
இந்தா இருக்கு கேமரா, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
நின்று இருக்கா?
ஏ.
கிழிஞ்சது போ. நாங்கள் உள்ளே வர்றதையும் ஸ்கேன் பண்ணியிருக்கோம், வெளியே போகிறதையும் ஸ்கேன் பண்ணியிருக்கோம். வீட்டுக்கு வருவோம் இப்போ.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
அது ஏன் அப்படி செய்தாங்கன்னா, இந்த ரோட் ஃபுல்லாக டிராஃபிக் டெய்லி. அப்போ எல்லாரும் அந்த ஓல்ட் ரோட்டாளுங்க வந்து வரதுனால அவங்களுக்கு அது டிஸ்டர்பாக இருக்கு.
ஓல்டு ரோட்டுக்குள்ளால வந்து வரக்கூடாது.
அதனால தான். இப்போ பாருங்க என்ன ஒன்று இருக்கும். இது அந்த பெருசல்டுங்க மட்டும்தான் அப்படி வச்சிருக்காங்க. ஏனோ கிராஃப்ட் வேர் இங்கே இருக்கு. அப்பா எங்கேயாச்சும் இருக்கும் பாருங்க. அவர் எங்களை பார்த்து சிரிப்பார்.
இந்தா இருக்கு கேமரா.
எங்க இருக்கு?
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு,
இவர் தான், இவர் தான். இவர் வந்து ஸ்கேன் பண்ணுவாரு.
இந்த ஓட்டு இருக்கு.
இப்போ அங்கால் சைட்ல அங்கால் பக்கம் இருக்கும். இப்போ நாங்க ரூட்டை விட்டு போனனால
நானே கேமரா, நீ எனக்கு கேமரா பிடிக்கிறியான்னு கேட்டான்டா போலீஸ்காரன். கேமரா பார்த்துட்டு சோக்காக தான் இருக்கும். ஒரு மாதிரி காரில் வந்து இறங்கியாச்சு.
ம்
ஒரு மாதிரி காரில் வந்து இறங்கியாச்சு அமெரிக்காவுக்கு.
அமெரிக்காக்கே கார்ல போனால் நீங்க தான். கொலம்பஸ் வந்து நடந்து போனவரா?
வாங்க வாங்க, கப்பல் போகுது. கப்பல்ல நான் தென் அமெரிக்காவுக்கு போகணும்.
இங்க இதுதான் அது. யா, கப்பல் தண்ணி நிறைக்குது. கேக்குதா சத்தம்? குட்டி கையை பிடிங்க.
யா.
என்னது?
இங்கே
ஏதோ
இந்த கப்பல் வந்து அங்கே தொங்கலை பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி எவ்வளோ உயரத்தில் இருக்குண்டு. அந்த உயரத்துக்கு கப்பலுக்கு இந்த தண்ணி நிரப்புறாங்க, பனாமா கால்வாய் மாதிரி. இப்போ கப்பல் நீரால் உயர்த்தப்படுது மேலே. அதாவது ஒரு பள்ளத்தில் இருந்து ஒரு மலைக்கு போக போகுது கப்பல்.
இல்ல மயோ, இல்ல இல்ல, கப்பல் இங்கால வரப்போகுது இப்ப.
நான் முன்னுக்கு போக போகுது, அங்கே முன்பக்கம் அங்கே. இப்போ தண்ணி நிரப்புறாங்க. கப்பலை பார்த்தீங்கன்னா தெரியும் உயருது. தண்ணி இவ்வளோத்துக்கு வந்து உயர்ந்த பிறகு மலைக்கு போக போகுது பள்ளத்துலேருந்து கப்பல். இங்கால உயரத்தையும் பாருங்க, பின்னால் உயரத்தையும் பாருங்க, காட்டுங்க எவ்வளோ பள்ளத்தில் இருக்குன்னு.
அது தாழ் இதுல பள்ளம் இல்ல.
அது பள்ளம், பள்ளத்தாக்கு, அது மலை மேலே போக போகுது, இது பள்ளம்.
யா, இது கடலுக்கு போகுது அப்படியே. இது சுவிஸ்ல ஆத்துலகள்ல இருந்து ஆறுகள் இருந்தானே.
இது மலை ஆறு தான், அது மலைக்கு போகிற ஆறு.
யா,
அது கப்பல் உயர்ந்துட்டு தான் அங்கால போக போகுதுன்னு அந்த மட்டத்துக்கு தண்ணி வரும். இது கூடுதலாக இருக்கிறது ஒவ்வொரு கண்டத்துலேருந்து கண்ட நடுவுக்குள்ளால போகிறதுக்கு, சுற்றி போகாமல் போகிறதுக்கு. இது அந்த பள்ளத்தால் தண்ணியால் நிரப்பிட்டு மலைக்கு போக போகுது. இதெல்லாம் உங்களுக்கு ஆழம் அங்கால பார்த்தீங்கன்னா சாரி சொல்லிக்கும். இந்த பள்ளத்தில் கதவை பூட்டிட்டாங்க தண்ணி நிரப்புறதுக்கு பாருங்க.
தண்ணி நிரம்பல.
நிரப்புறாங்க சும்மா இவ்வளோத்துக்கு எத்தனை ஆயிரம் லிட்டர், எத்தனை மெட்ரிக் டன் லிட்டர் தண்ணி வேணும்.
கப்பல் பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கு போல.
சாமான்கள் இதில் கப்பல், அந்த கப்பல்ன்னு சொல்கிற இல்லை, கப்பல் மாதிரி தான் அந்த ஆழ்கடலில் போகிற இல்லை, சும்மா ஆறுகளில் போகிற கப்பல்.
இவ அங்கால போயிட்டு நான் உங்களுக்கு அந்த தண்ணியை காமிக்கிறேன். இது நிரம்ப மட்டும்.
இங்கே பள்ளத்தை பாருங்க, எவ்வளோ பள்ளத்தில் கப்பல் இருக்குண்டு. அது பள்ளத்துலேருந்து மேலே போக போகுது. இங்கால பாருங்க, அதே மாதிரி தான் தண்ணி எங்கே இருக்குண்டு. இதே அப்படி இருக்குண்டா அங்கே மேலேருந்து வர கப்பல் அதே மட்டத்துக்கு வரும். அந்த அப்புறம் கதவை திறந்தாலும் அப்படியே கப்பல் இறங்கும், பள்ளத்துக்கு அளவுக்கு அப்படியே போகும். அங்கே காட்டுங்க அந்த அங்கால் பள்ளத்துல அகலத்தை எவ்வளோத்துக்கு தண்ணி நிரப்பி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்க.
இங்கே இதில் போட்டிருக்கு ஸ்லோய்ஸ்ன்னு சொல்லுவாங்க இதை. ஒரு தண்ணி நிரம்பி முடிய அல்ல அந்த தண்ணியை வெளியேற்றி முடிய 15லேருந்து 30 நிமிஷம் ஆகும். அடுத்த கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல 14,000 கப்பல்கள்.
இப்படியே வச்சு காட்டுங்க, அந்த கப்பல் உயர்ற தெரியுது பாருங்க.
யா.
14,000 கப்பல் வந்து போய் வருது இதுக்குள்ளால. இங்கே பாருங்க, இதுதான் மேட்டர். சொல்லுங்க.
நாய் வருதுமா?
அது வரட்டும். இங்கே தண்ணி இப்படி இருக்கும். இதுலேருந்து மேலே ஏறி இப்படி போவார்.
அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்ல. இதுதான் அந்த பள்ளத்தில் இப்போ கப்பல் நிற்கிது காட்டின இடம்.
ஆ
இது மலைக்கு போகணும். அப்போ இந்த தண்ணி இந்த தண்ணியோட மட்டத்துக்கு உயரும். உயர்ந்தப்ப இந்த கதவு திறக்க அந்த கப்பல் அப்படியே போகும். திருப்பி கப்பல் வரைக்குலேயும் அதே மாதிரி தான். உயரத்துலேருந்து வர கப்பல் அந்த தண்ணி மட்டத்தில் வந்து நிற்க, பிறகு இந்த கதவு திறந்து தண்ணியை திறந்து விட கப்பல் பதிஞ்சு அப்படியே வரும். அதாவது இங்கே இதில் பாருங்க எங்களுக்கு எவ்வளோ உயரத்தில் தண்ணி இருக்குண்டு, அப்படி அங்கால பாருங்க எவ்வளோ பள்ளத்தில் தண்ணி இருக்குண்டு. அவ்வளோதான் மேட்டர். அங்கே பள்ளம், இங்கே உயரம்.
ம்
இந்த கப்பல் தண்ணி ரொம்ப போது வாங்க.
யா, கப்பல் எவ்வளோ உயர்ந்ததுக்கு பாருங்க.
உயர்றது வடியாக தெரியுது பாருங்க, எவ்வளோ உயரமாக உயருதுன்னு. கப்பலை எடுக்கிறீங்க வீடியோ
கப்பலை தான் எடுக்கிறையா?
கட் பண்ணுங்க, எடுக்கிறோன்னு சொல்லிட்டு முக்கியமான வீடியோ பாரு.
எவ்வளோத்துக்கு உயர்ந்துட்டு பார்த்தீங்களா? அதாவது 15லேருந்து 30 நிமிஷத்துக்குலாம் செய்யும்.
எத்தனை லிட்டர் உயருது
எத்தனை லிட்டர் தெரியுமா உள்ளுக்கு போகும்? Füllwassermenge வந்து 19 Kubikmeter, 19.000 Kubikmeter தண்ணி.
எங்கப்பா?
அந்த தண்ணியை கட்டுங்க. அந்த தண்ணியோட மட்டத்துக்கு இந்த தண்ணி வரணும்.
அப்ப எங்க பாக்கள்?
எங்கேம்மா கப்பலுக்குள்ள நிற்காங்க, தூக்கி காட்டுங்க பிள்ளைய.
கப்பலுக்குள்ள நிற்கணும் ஆக்கள்.
இது 2 வருஷத்துக்கு முன்னாடி அம்மப்பாடு வந்து ஞாபகம் இருக்கா?
ஏன்
ம் ம்
அங்க
கப்பல் ஆக்கள் மாறுற ஆக்கள் மாறிக்கொள்ளுக்கணும்.
இங்க இதுக்குள்ளால தண்ணி வந்து வெளியேறுது, லீக் ஆகுது தண்ணி.
அப்போ ரொம்ப குளிருது.
இந்த வெயில் அடிக்க குளிருது.
அப்ப அங்க கீழே ஆக்கள் இருக்கு நாடுக்குள்ள.
யா, கப்பலுக்குள்ள நிற்காங்க.
இப்போ அந்த அளவு சைட்டுக்கு தண்ணி வர இந்த கப்பல் போயிடும் பாரு. எல்லாம் சிக்னல் வாகனம் அங்கே ரோட் லைட் எரியுது. அவருக்கு பச்சை லைட் எரிஞ்சால் தான் கப்பல் போவார்.
Nein.
வெக்கையா இருக்குடா.
ஐயோ.
எனக்கு குளிருது.
தண்ணி வந்துட்டு அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு. ஆனால் வெளியே வந்து கையால தான் மெக்கானிக் சுத்தணுமாம் தெரியுமா?
என்னத்த?
அந்த கதவு இருக்கு தானே, அங்க இருக்கிற கதவு வந்து அது இருக்கு இருக்கு, டோர் இருக்கா.
அங்க கதவு இல்லை. ம்
அந்த டோருக்கு வந்து கையால தான் சுத்தணுமா
ம்.
ஓப்பன் ஆகிற வரைக்கும்.
இந்த உயரத்தை பாருங்க, மேல் தண்ணியும் கீழ் தண்ணிக்கும் உயரத்தை இங்காலேயும் அங்காலேயும், கதவுக்கு இங்காலேயும் அங்காலேயும் உயரத்தை தண்ணியை பாருங்க.
ஹேய் வசிஷ் ஹேய். இப்போ எதுக்கு வெயிட் பண்றாங்க என்னன்னா, அந்த கப்பல் மறைக்கிறதுனால டோர் ஓப்பன் பண்றது தெரியாது, அதான் பிரச்சனை.
அங்க பெருசா டோர் இல்லையாப்பா, சின்ன டோர் ஒன்று இருக்கு.
சின்ன டோர் அதான்.
தன் வார தண்ணியோட வரத்தை குறைக்கிறதுக்கு. ஏன்னா இங்கே தானே ஓட போகுது தண்ணி. அங்க வந்து கதவு வந்து சின்னதா இருக்க வேண்டாம், மேலே இருந்து வர தண்ணியோட வரத்தை குறைக்கிறதுக்காக. அங்கே இருந்து ஒரு கப்பல் வந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும்.
ஆனா வரல போல. அங்க பாருங்க, இருக்கா வருதாண்டு.
வந்தா தெரியும் அங்க. ஏன் அம்மாட கையை பிடிச்சு கொள்ளுங்க.
ஏன் இதுக்கால போவீங்களா நீங்க? ட்ரை பண்ணுங்க பாப்போம் ஒருக்கா.
ஆ, பச்சை லைட் எரிஞ்சிட்டு.
எரிஞ்சிட்டா? ஓகே, வெயிட் பண்ணுங்க.
Oh, jetzt ist grün. Grün mal.
ஏன்
Komm, zeig mir. Nicht grün.
எங்க பார்த்தா இங்க?
அங்கே முன்னுக்கு இருக்கு.
Vorne die Signale, die vorher rot sind.
Papi,
Jetzt sind sie grüne Punkte.
அங்கே பாருங்க, மேலே எரியுது க்ரீன் கலர் லைட் கப்பலுக்கு முன்னுக்கு.
Ja, jetzt
Unten. Das Wasser ist gleich hoch wie hinten. Und
இது கிட்ஸுக்கு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
jetzt sind sie dort aber noch Schiff irgendwie.
பிள்ளைகளுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
Ah, das ist
கூட்டிட்டு வந்தாலும் இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கும்.
Der Schiff
right, எல்லா பக்கம் மெஷர்மெண்ட் பண்ணிட்டுனா
ம்.
மெனுவெல்லாம் மெஷர்மெண்ட் பண்ணிட்டு.
Papi, ich will das da essen.
Nein.
Das ist so der Kommandositz.
Nein, das darfst du nicht essen.
Das Butter இருக்கு.
Da haben sie eine Schleuse. Und dann haben sie an diesem Schiff etwas kontrolliert.
Ist das da eine Insel?
Ja, also, ja, nein, wir nennen das Schleuse.
சரி, போயிட்டார் கேப்டன், எடுக்க
Es
எங்க கேப்டன்?
போறார்.
ist einfach eine Schleuse. Aber es ist schon fast wie eine Insel. Ja.
மேலே இருக்கார் கேப்டன்.
Das ist aber eine Schleuse, es ist eine Doppelschleuse.
ம்
Auf der einen Seite können sie rauf und auf der anderen runterfahren. Also es ist gleich, es könnte auch nur ein Schiff auf dieser Seite sein und rausfahren, aber sie können immer so abweichen.
பக்கத்துல இருக்க சின்ன புள்ள வந்து ஒரு 1.5 வயசு இருக்குமா?
Es ist immer eine Schleuse im Schloss. Und die andere ist jetzt zu, sie ist ja besetzt.
ம்
அதான் 2 வயசு.
Aber es könnte ein Schiff von oben
Kann ich?
வாட்ட பாரு சொல்லு.
reinfahren. Oder sogar von unten könnte nochmal eins. Schau jetzt.
திறக்க போறாங்க.
கப்பல் போக போகுது பாருங்க.
Jetzt tut sie das Seil tut sie jetzt einziehen.
அந்த இதை கீழே இருந்து மேலே
Mit dieser
சைட்டில் காபிள்
எடுக்கிறாங்க.
Rolle.
போட்டிருக்கு.
Weißt du, jetzt haben sie es losgelassen.
இழுத்துட்டாங்க இழுத்துட்டாங்க.
Schau jetzt, das Schiff bewegt sich. Jetzt schwimmt sie weg, darum haben sie es vorhin vertäut, damit es
கப்பல் ஆடுது.
இங்கால முட்டை போகுது, ஆனால் முட்டை அதுதான் இருக்கும்.
festgebunden ist. Hast du gesehen, wie das Schiff jetzt hin und her schwappt? Weil es halt auf dem Wasser treibt.
அதுக்கேற்ற இதாக இருக்கும்.
Und darum ist das Schiff festgebunden.
ரைட், போகுது.
அங்கே மோட்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Jetzt haben sie die Schiffsschrauben angestiegen.
இங்க பாரு, கப்பல் போகுது.
Und jetzt fährt das Schiff raus. Ah, das Schiff.
எனி எனி போகுது பாருங்க.
சரி, பாய் பாய் கப்பல்,
Tschüss, sag tschüss.
பாய் பாய். அது முட்டியும் முட்டாம போகுது பாருங்க.
யா, நான் அதுக்கேற்ற மாதிரி சேஃப்டியாக வச்சிருப்பாங்க தானே சைட்டில், இல்லையா?
ரப்பர் இருக்கு.
ரப்படா ரப்படா ரப்ப ரப்ப ரப்பா பாபா.
ஸோ வாங்க அப்படி நாங்கள் அந்த கிராஃப்ட் ஒர்க்கை காட்டிட்டு போவோம்.
போகிறோம் கப்பல் போகிற பாருங்க. இப்போ தண்ணி என்ன செய்வாங்கன்னு பார்த்துட்டு
தண்ணி அப்படி தானே நிற்க போகுது.
இறக்கும். இவ்வளோ தண்ணி போடு முஸ்ன்னு பாருங்க. கப்பல் அங்கால போனால் போயிடும். இல்லைன்னா வார கப்பல் ஏறும் லூசுக்கா. இல்லைன்னா வார கப்பல் ஏறும் மேலே
வியா உங்களோட நோஸ் கீழே விழுந்துருச்சு தண்ணிக்கு.
அதையும் போடுவோம்.
இது கமராவையானோ?
கேமராவே
நான் அந்த
பனமா கனல்ல இப்படி பார்க்கக்கூடியதா இருக்குமான்னு தெரியாது.
மம்மி மம்மி
பார்க்கலாம்.
இதுங்க ஆக்கள் வராங்க.
இங்கேருந்து போகிறதா மினக்கெடும். ஏன்னா தண்ணி இழப்பு இல்லை வேணும்.
அது ஈஸி, டக்குன்னு வந்துடும்.
அங்கேருந்து வரதா
ட்ரை பண்ணுறேன், அந்த வீடியோ எடுக்கக்கூடியதா இருந்துச்சுன்னா அட்டாச் பண்ணி விட்றேன்.
Mami, kann ich das da essen?
Das darf man nicht essen.
நம்ம இதுக்குதான் நம்ம வெடி பண்ண பார்க்க போனோம் கார்டன்ல.
Ja.
இங்க வந்து
இங்கே பார்க்கல. ஆனால் இங்கேருந்து பார்க்கவும் வெடி சூப்பராக இருக்கும்.
மாமி, மாமி.
குளுக்ஸ் இருந்துச்சா? இங்கெல்லாம் வாங்க, விழுந்தாலும்.
சும்மா கையை பிடுங்கடா. Ich guck da was. அம்மா.
ஓகே, அந்த கால்வாயை விட்டு வெளியேறிட்டு கப்பல்.
Labello.
போயிருச்சு பார்த்தீங்களா? ஸோ வாங்க அங்கால போ. அங்கே போகிறீங்களா போகலையா? அது வேற ஒரு நாள் வந்து காட்டுவோம் என்ன?
இப்போ நான்
ஸோ இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உறவினரோட ஷேர் பண்ணி விடுங்க. இது கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புகிறோம். ஸோ உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லணும். ஒருத்தங்க சொன்னாங்க, திருவக்கா நீங்கள் அடிக்கடி சோ சோ சோன்னு யூஸ் பண்ணுறீங்கன்னு. அவங்க சொன்னதுக்கப்புறம் நானும் பார்த்தேன், கண்டிப்பாக அது உண்மையான ஒரு விஷயம். நான் ட்ரை பண்ணுறேன் அதை கம்மி பண்ணுறதுக்கு. இப்போ உங்களோட
பாய்.
ஓகே, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் திரு.
உங்கள் மயு.
பாய்.
பாய்.
அம்மா அம்மா.